Thamilarin Arasiyal Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். யாழ்ப்பாணம் குருநகர் மீன் சந்தையில் மீன்களின் விலை பற்றி இன்று ஒரு ஆய்வு கண்ணோட்டம். யாழ் மாவட்டம் மூன்று பக்கமும் கடலால் சூழப்பட்ட மாவட்டமாகும். யாழ் மாவட்டம் மீன்வளம் நிறைந்த மாவட்டமாகும். யாழ் மாவட்டத்தில் குறைந்த விலையில் எங்கு மீன்களை கொள்வனவு செய்யலாம் என்றால் பல இடங்கள் இருக்கின்றது. ஆனால் அதிலும் மிகவும் குறைந்த விலையில் மீன்களை கொள்வனவு செய்யக்கூடிய இடம் யாழ்ப்பாணம் குருநகர் மீன் சந்தை ஆகும். ஏ நைன் வீதிக்கு தெற்கு பக்கமாக இருக்கின்ற குருநகர் பிரதேசத்தில் பெரியொரு மீன் சந்தை இருக்கின்றது. இந்த மீன் சந்தையில் மொத்தமாகவும் மீன்களை கொள்வனவு செய்யலாம், சில்லறையாகவும் மீன்களை கொள்வனவு செய்யலாம். மொத்த சில்லறை விற்பனை நிலையமாக குருநகர் மீன் சந்தை இருக்கின்றது. இங்கு மீன்கள் கூறு விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. முந்நூறு ரூபாய், அஞ்சூறு ரூபாய் தொடக்கம் அதற்கு மேற்பட்ட விலைகளில் மீனை சில்லறையாகவும் கொள்வனவு செய்யலாம், மொத்தமாகவும் கொள்வனவு செய்யலாம். வீட்டு தேவைக்கு தேவையான மீன்களையும் இங்கு கூறு விலையில், சிறிய விலையில் கொள்வனை செய்யக்கூடிய மாதிரி இருக்கின்றது. குறிப்பாக ஒரு முந்நூறுரூவாய் தொடக்கம் அஞ்சூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் தொடக்கம் எல்லாம் மீனை கொள்வனவு செய்யக்கூடிய மாதிரி இருக்கின்றது. வீட்டு தேவைக்கு மீன் வாங்குபவர்கள் கூட குருநகர் மீன் சந்தைக்கு வந்தால் மிகவும் மலிவான விலையில் மீன்களை கொள்வனவு செய்ய முடியும். வெளியில் ஒரு கிலோ மீன் சராசரியாக பெரிய மீனாக இருந்தாலும் சரி, சிறிய மீனாக இருந்தாலும் சரி, ஆயிரம் ரூபா தொடக்கம்தான் விற்பனை செய்யப்படுகிறது. ஆனால் இங்கு ஒரு கிலோ மீனை முந்நூறு ரூபாய்க்கு கொள்வனவு செய்யக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இருநூறு ரூபாய்க்கும் ஒரு கிலோ மீன் கொள்வனவு செய்யக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இங்கு வந்து மீன்களை கொள்வனவு செய்ய விரும்புவோர் இருநூறு முந்நூறு ரூபாய்க்கு கூட ஒரு கிலோ மீனை கொள்வனவு செய்யக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஆகவே மீன் பிரியர்கள் அதிக மீன் வாங்க விரும்பினால் குருநகர் மீன் சந்தைக்கு வாருங்கள். இங்கு மொத்தமாகவும் சில்லறையாகவும் மீன்களை கொள்வனவு செய்ய முடியும். குறைந்த விலையில் மீன் கொள்வனவு செய்ய விரும்புவோர் குருநகர் மீன் சந்தையில் மிகவும் மலிவான விலையில் லாபமான முறையில் மீன்களை கொள்வனவு செய்ய முடியும். ஆகவே யாழ்ப்பாணத்தில் மீன் கொள்வனவு செய்ய விரும்புவோர் மீன்கள் கொள்வனவு செய்ய விரும்பின் குருநகர் மீன் சந்தைக்கு வாருங்கள். அங்கு மீன்களை மலிவாக கொள்வனவு செய்ய முடியும். நீங்களே இப்பொழுது பார்க்கலாம் குருநகர் மீன் சந்தையில் மீன்களின் விலை எவ்வாறு போகின்றது என்று.
Thamilarin Arasiyal Kural, தமிழரின் அரசியல் அபிலாசைகளை வென்றெடுக்கும் அரசியல் அரங்கு, தமிழரின் உரிமை குரலாய் ஜனநாயக வழியில் அரசியல் ஆய்வுக்களம், தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் s.sasikaran.
ஆ பார்க்குறானுங்க. உளம் கூலியோட கலந்து ஆயிரத்தி நூறு. எண்ணூறு ரூபாய். இந்த நண்டு எண்ணூறு ரூபாய் கூறிக்கொண்டிருக்கேன். இல்லை உங்கள்கிட்ட வராது.
ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி ஆயிரத்தி அறுநூறு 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 ஆயிரத்தி ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு கிளை.
மீன் வளம் பற்றிய இன்றைய ஆய்வு கண்ணோட்டத்தில் இது யாழ்ப்பாணம் குருநகரில் அமைந்திருக்கின்ற கடற்கரை. குருநகர் கடற்கரையில் அமைந்திருக்கின்ற மீன் சந்தைக்கு இன்றைக்கு செல்கின்றோம். இந்த மீன் சந்தையில் இன்றைய மீன்களின் விலைகள் எவ்வாறு இருக்கின்றது என்பது பற்றிய ஒரு கண்ணோட்டமாக இன்றைய காணொளி அமைகின்றது. நிதர்சன் அவர்கள் இப்பொழுது கடத்தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். நிதர்சன் அவருடைய படகில் மீன்கள் பிடிக்கப்பட்டு சந்தைக்கு அனுப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. கடலிலிருந்து பிடிக்கப்பட்ட ஒட்டி மீன்கள் இப்பொழுது தெரிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒட்டி மீனின் விலை என்று நானூறு ரூபாய் போகின்றது. நானூறு ரூபாய் விற்பனை விலையா கொள்ளணும் விலையா? விற்பனை விலை இன்றைக்கு ஒட்டி மீன் நானூறுரூவா போகின்றது. குருநகர் கடற்கரையில் ஒட்டி மீனின் இன்றைய விலை நானூறு ரூபாய். இப்பொழுது நாங்கள் குருநகர் சந்தையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றேன். சந்தைக்குள் பிரவேசிக்கின்றேன். சந்தையில் இன்றைய நிலவரம் பற்றி ஆராயோம்.
குருநகர் சந்தையில் இன்று கணவாயின் விலை ஆயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. இது ஆயிரம் ரூபாய். இந்த கணவாய் அஞ்சூறு ரூபாயாகவும் இந்த கணவாய் ஆயிரம் ரூபாயாகவும் காணப்படுகிறது. கிலோ அஞ்சூறு ஆயிரம் என்ற விலையில் இன்றைய கணவாய் விற்பனையாகின்றது. இது குருநகர் கடல் உணவு சந்தை விற்பனை நிலையம். யாழ்ப்பாண கடற்கரையில் அமைந்திருக்கின்ற குருநகர் கடல் உணவு சந்தை விற்பனை நிலையத்தில் நாங்கள் இப்பொழுது நிற்கின்றோம். இந்த விற்பனை நிலையத்தின் மீன் சந்தைப்படுத்தல் பகுதிகளை நாங்கள் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். மீன் சந்தைப்படுத்தல் பகுதியில் பல வாடிக்கையாளர்கள் கூடியிருக்கின்றார்கள். ஆனால் இன்று மீனின் வருகை குறைவாக இருக்கின்றது. குருநகர் சந்தையில் இன்று நெடுமுரல் ஆயிரம் ரூபாய் விற்பனையாகின்றது. பாலை மீன் என்ன விலை? பாலை மீன் எழுநூறு ரூபாய்க்கு விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு கிலோ பாலை மீன் எழுநூறு ரூபாய், முரல் ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகின்றது. இன்று பாறை மீன் இங்கு ஆயிரம் ரூபாய் விற்பனையாகின்றது. ஒரு கிலோ பாறை மீன் ஆயிரம் ரூபாயாக காணப்படுகின்றது.
ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறா நானூறா ஆயிரத்தி நானூறா நானூறா நூறுரூவா ஆனந்தன் ஆயிரத்தி நானூறு நானூறா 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 ஆயிரத்தி நானூறா ஐம்பது ரூபாய்க்கலாம். ஆயிரத்தி நானூறா நானூறா ஆயிரத்தி நானூறா நானூறா ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நூறுரூவா நூறுரூவா ஆயிரத்தி
ஒரு கிலோக்கு ஒரு கிலோக்கு
ஒரு கிலோ ஆயிரத்தி நானூறு.
ஆயிரத்தி நானூறா
ஓ இப்படியே போட்டு அறிவிச்சு விட்டீங்கன்னா நாங்கள் வியாபாரம் செய்யலாம்.
ஒரு கிலோ ஆயிரத்தி நானூறு.
நானூத்தி ஐம்பது ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ஐநூறா ஐநூறா ஆயிரத்தி ஐநூறா ஆயிரத்தி ஐநூறா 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 ஆயிரத்தி ஐநூறா ஐநூறா ஆயிரத்தி ஐநூறா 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 ஆயிரத்தி ஐநூறா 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 ஆயிரத்தி ஐநூறா ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு
இது மொத்த விற்பனை மொத்த விற்பனை நிலையத்தில் இந்த ஒரு கிலோ ஆயிரத்தி நானூறுக்கு கூறிக்கொண்டிருக்கின்றார்கள்.
இருநூறா இருநூறா மூவாயிரத்தி இருநூறா மூவாயிரத்தி இருநூறா மூவாயிரத்தி இருநூறா மூவாயிரத்தி இருநூறா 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 மூவா ஆனந்தன் ஆனந்தன் மூவாயிரத்தி இருநூறா இருநூறா மூவாயிரத்தி இருநூறா மூவாயிரத்தி இருநூறா மூவாயிரத்தி இருநூறா அறுநூறா மூவாயிரத்தி அறுநூறா மூவாயிரத்தி அறுநூறா மூவாயிரத்தி அறுநூறா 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 மூவாயிரத்தி
ஐநூறு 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 ஐம்பது ஐநூற்றி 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 ஐம்பது எழுநூறு எழுநூறு மலைநூறு மலைநூறு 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 எழுநூறு மலைநூறு அறுநூற்றி ஐம்பது.
இந்த நண்டு எழுநூறு ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்கிறது. இவ்வளோ நண்டு எழுநூறு ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்கிறது.
தொள்ளாயிரம் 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 ஆயிரத்தி தொள்ளாயிரம் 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 ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் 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 ரெண்டாயிரம் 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 ஆயிரத்தி எண்ணூறு காத்த
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த மீன் விற்பனை ஆகியிருக்கிறது.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு விலேகர் விலேகர் ஆயிரத்தி ஐநூறா ஐநூறா அறுநூறு எழுநூறா ரெண்டாயிரம் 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 கண்ணா கேள்றா ரெண்டாயிரம் நண்டப்பார் முதல் ரெண்டாயிரம் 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 நூறா ரெண்டாயிரத்தி நூறா ரெண்டாயிரத்தி இருநூறா இருநூறு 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 மாமா ரெண்டாயிரத்தி இருநூறு இருநூறா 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 இருநூறு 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 ரெண்டாயிரம்.
இந்த நண்டு ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபா இரண்டாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு மொத்த விற்பனை நிலையத்தில் விற்பனை ஆகியிருக்கின்றது. இந்த கனவா என்ன விலை? கிலோ ஆயிரத்தி நூறு. கிலோ ஆயிரத்தி நூறு.
எழுநூற்றி எண்ணூறு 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 அண்ணா அப்படி எண்ணூறு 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 அண்ணா
எண்ணூறுரூவா எண்ணூறுரூவா
எண்ணூறு எண்ணூறு மாலிங்க எண்ணூறு நூறு ரூபாய் மாலிங்க எண்ணூறு எண்ணூறு தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் எண்ணூறு எண்ணூறு ஐம்பது எண்ணூறு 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 எண்ணூறு
எண்ணூறுரூவா எண்ணூறுரூவா. இந்த மீன் எண்ணூறுரூவா போய் கொண்டிருக்கின்றது.
எண்ணூறு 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 இருநூறு இருநூறு எண்ணூறு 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 அது போட்டு எழுதினா இதே மாதிரி அப்படி எண்ணூறு எண்ணூறு ஒட்டி.
இது குருநகல் கடற்கரையிலிருந்து கடலிலிருந்து மீன் இறக்குகின்றார்கள். குருநகல் கடற்கரை படகிலிருந்து மீன் இறக்குகின்றார்கள்.
பழம் எடுக்கிறாங்க.
என்ன இது? என்ன மீன்? என்ன மீன் இது? சீலா. சீலா கிலோ ஆயிரம் ரூபாய் போய் கொண்டிருக்கிறது. சீலா கிலோ ஆயிரம். எத்தனை கிலோ வரும் ஐயா இந்த சீலா? ஆ, நாலு கிலோ வரும். நாலாயிரம் ரூபாய் இந்த சீலா.
மொத்த விற்பனையும் இடம்பெறுகின்றது, சில்லறை விற்பனைகளும் இடம்பெறுகின்றது. தொகையாக கொள்வனவு செய்கின்ற விற்பனை செய்கின்ற வியாபாரிகளும் இங்கு வந்து மீன்களை கொள்வனவு செய்கின்றார்கள். வீட்டு தேவைக்கு மீன்களை கொள்வனவு செய்கின்றவர்களும் இங்கு மீன்களை கொள்வனவு செய்கின்றார்கள். எல்லா தரப்பினர்கள் எல்லா தரப்பினர்களுக்கும் மீன்களை கொள்வனவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இங்கு காணப்படுகிறது. மீனவர்கள் தமக்கு தேவையான அளவு மீன்களை கொள்வனவு செய்ய முடியும். வீட்டு சமையலுக்கு மீன் கொள்வனவு செய்ய வருகின்றவர்கள் தமது தேவைக்கு ஏற்ற வகையில் மீன்களை கொள்வனவு செய்ய முடியும். மீன் இதுதான் இன்ன விலை என்று இங்கு சொல்ல முடியாது. நேரத்துக்கு நேரம், நிமிடத்துக்கு நிமிடம் மீனின் விலை வித்தியாசப்படும். படகிலிருந்து மீன்கள் ஒரே நேரத்தில் கூடுதலான மீன் இறக்கப்பட்டால் மீனின் விலை குறையும். மீன் குறைவாக இருந்தால் மீனின் விலை கூடும். அதேபோல இங்கேயே சிலர் மீனை கொள்வனவு செய்து இதிலேயே சிலர் மீனை விற்பனை செய்கின்ற வாடிக்கையாளரும் இங்கு காணப்படுகின்றார்கள். அவர்கள் மீனை அதிக விலையில் விற்பனை செய்வார்கள். ஆனால் இங்கேயே மீனை மொத்த விலையில் விற்பனை செய்கின்ற மீனவர்கள் மீனவர்கள் மீனை விற்பனை செய்கின்ற போது மலிவான விலையில் மீனை கொள்வனவு செய்ய முடியும். அதனை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இவர் மீனவரா இவர் வியாபாரியா என்று கண்டுபிடித்து மலிவான முறையில் மீனை கொள்வனவு செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். அதிக விலை கொடுத்து மீனை கொள்வனவு செய்யக்கூடிய சூழலும் இங்கு சில சந்தர்ப்பங்களில் காணப்படும். ஆகவே பொறுமையாக காத்திருந்து மலிவான விலையில் மீன் வருகின்ற போது இவ்விடத்தில் மீனை கொள்வனவு செய்ய வேண்டும். அவசரப்பட்டால் மீன் இங்கு அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டி வரும். கூறுகின்ற போது அந்த கூறு விலையில் மீனை கொள்வனவு செய்யலாம். மீனை கொள்வனவு செய்து விற்பனை செய்கின்ற வியாபாரிகளிடம் மீன் அதிக விலையில் காணப்படும்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு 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 அறுநூறு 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 எழுநூறு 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 எழுநூறு
ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி அஞ்சூறு எழுநூறு எழுநூறு.
ஆயிரத்தி ஏழு எழுநூறு எழுநூறு ஆயிரத்தி ஏழு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி ஏழு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, மகாலிங்கம் ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி ஏழு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி ஏழு, எழுநூறு, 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 ஆயிரத்தி ஏழு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி ஏழு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி ஏழு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி ஏழு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு.
ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எண்ணூறு போகுது.
இருநூறு மகாலிங்கம், மா இருநூறு ஆளுமா சொல்றியா?
ஆயிரத்தி தொள்ளாயிரம் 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 ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் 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 ஆயிரத்தி எழுநூறு.
கேட்டேன்.
கட்டுமான விலையை கேளுங்க நீங்க. ரெண்டாயிரம் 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 நூறா ரெண்டாயிரத்தி நூறா ரெண்டாயிரத்தி நூறா ரெண்டாயிரத்தி நூறா ரெண்டாயிரத்தி நூறா ரெண்டாயிரத்தி நூறா ரெண்டாயிரத்தி இருநூறா இருநூறா இருநூறு இருநூறு அநியாய காசு போல இருநூறா ரெண்டாயிரத்தி இருநூறா இந்த வியாபாரம் நூறா இருநூறு ராஜா இருநூறா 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 இருநூறு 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 ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருநூறா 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 ஏய் நீ ஏழாயிரம் தந்துனே.
ரெண்டாயிரம், ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி இருநூறு போய் கொண்டிருக்கு. இந்த நீலக்கால் நண்டு இந்த ஆயிரத்தி அஞ்சூறுரூவா போய் கொண்டிருக்கின்றது. நீலக்கால் நண்டு இந்த செம்மறிக்கு கொடுக்கப்படுகின்ற நண்டு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா போய் கொண்டிருக்கிறது.
நூறா இருநூறா ஆயிரத்தி இருநூறா இருநூறா இருநூறு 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 இருநூறா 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 ஆயிரத்தி இருநூறா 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 இருநூறு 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 ஆயிரத்தி நூறு இடங்கண்ணே.
ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு.
நானூறு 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 ஆயிரத்தி ஐநூறு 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 ஆயிரத்தி அறுநூறு
ஒன்று ரெண்டு கிடக்கு. எண்ணூற்றி ஐம்பது எண்ணூற்றி ஐம்பது
இந்த நண்டு எண்ணூற்றி ஐம்பது ரூபா போய் கொண்டிருக்கு. நண்டு எண்ணூற்றி எண்பது.
ஆயிரத்தி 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 எழுநூறு ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூறு இது ஆயிரத்தி குணம் ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி ஏழு ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி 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 எழுநூறு ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூறு.
நூறா கொண்டுடா கொண்டுடா விநாயகி இவ்வளவுதான் கிடக்கு. பருத்தி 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 ஆயிரமா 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 நூறா ஆயிரத்தி நூறா நூறா காண கேள்றா ஆயிரத்தி நூறா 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 ஆயிரத்தி நூறா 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 பத்தினா ஆயிரத்தி நூறா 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 அண்ணே காரண ஒரு பெரிய கூட மீன் கிடக்கு.
பார்த்து எல்லாரும் வந்து ரங்க போறாங்க. மீனுக்கே வந்து ரங்கிக்குவாங்க.
ஆயிரத்தி இருநூறா இருநூறு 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 இருநூறா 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 இருநூறு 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 முந்நூறு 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 ஆயிரத்தி முந்நூறா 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 ஆயிரத்தி முந்நூறா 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 முந்நூறு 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 ஆயிரத்தி முந்நூறா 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 முந்நூறா.
ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு,
அண்ணே அப்படி எடுக்கணும். ஆயிரத்தி முந்நூறுரூவா அழிய நூறா நூறா விலை குறைவு ரெண்டாயிரத்தி அதான் சொல்றேன்.
ரெண்டாயிரத்தி நூறுரூவாயா? ரெண்டாயிரத்தி நூறுரூவா,
மூவாயிரம் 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 நூறா மூவாயிரத்தி நூறா மூவாயிரத்தி அண்ணா ஆயிரத்தி முந்நூறுவா இல்லை மூவாயிரத்தி நூறா இருநூறா இருநூறு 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 ரைட்டா நீ தான் சொல்லணும். மூவாயிரத்தி இருநூறு கொடுக்குறா இல்லையா? மூவாயிரத்தி இருநூறா இருநூறு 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 ஆயிரத்தி இருநூறுவா வேண்டாம்.
மூவாயிரத்தி இருநூறு போகுது. மூவாயிரத்தி இருநூறு,
மூவாயிரத்தி இருநூறா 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 இருநூறு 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 மூவாயிரத்தி இருநூறா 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 இருநூறு முந்நூறு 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 மூவாயிரத்தி முந்நூறா முந்நூறா ஐநூறா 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 முந்நூறா அளிப்பேன் ஐநூறு அறுநூறு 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 அட வேற ரோஹித் அறுநூறு அறுநூறு எழுநூறு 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 மூவாயிரத்தி எழுநூறு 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 அடே அடே மூவாயிரத்தி எழுநூறா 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 நூறு நூறு ஆயிரத்தி நூறா ஆயிரத்தி நூறா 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 நூறு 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 நூறா நூறா ஆயிரத்தி இருநூறா இருநூறா இருநூறு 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 இருநூறா இருநூறா ஆயிரத்தி இருநூறு அண்ணா கேளுங்க முந்நூறு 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 ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு முந்நூறா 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 முந்நூறு நானூறு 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 ஐநூறு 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 ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு
மூவாயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி அஞ்சூறு, ஆயிரத்தி அஞ்சூறுரூவா போய் எண்ணூறு,
எண்ணூறு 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 எண்ணூறா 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 எண்ணூறு சும்மா எண்ணூறு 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 எண்ணூறா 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 எண்ணூறு எண்ணூறு தொள்ளாயிரம் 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 தந்துல தொள்ளாயிரம் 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 கரா தொள்ளாயிரம் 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 தானே.
எண்ணூறு, எண்ணூறுரூவா, எண்ணூறுரூவா, எண்ணூறுரூவா,
ஆயிரமா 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 ஆயிரம் தம்பிகள் ஆயிரமா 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 நூறா நூறா நூறு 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 ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறா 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 இருநூறு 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 இருநூறா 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 முன்னூறு முன்னூறு ஆயிரத்தி முன்னூறு ஆயிரத்தி முன்னூறு நானூறு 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 ஆயிரத்தி நானூறு நானூறா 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 நானூறு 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 கூப்பிடுங்க.
ஆயிரத்தி நூறுரூவா, ஆயிரத்தி நூறுரூவா, ஆயிரத்தி இருநூறுவா போய்க்கொண்டு ஆயிரத்தி நானூறு. இந்த மீன் ஒரு பத்து கிலோ மீன் கிட்ட வரும். ஆயிரத்தி நானூறுரூவா போயிருக்கின்றது. பத்து கிலோ மீன் வரும். குருநகர் மீன் சந்தையில் பத்து கிலோ மீன் ஆயிரத்தி நானூறுரூவா வரை போகிறது.
ரெண்டாயிரத்தி ஐநூறா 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 ரெண்டாயிரத்தி ஐநூறா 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 ஐநூறு.
இவ்வளவு மீனும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போயிருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் போயிருக்கின்றது. போடுவோம். ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி அறநூறு, ரெண்டாயிரத்தி அறநூறு, ரெண்டாயிரத்தி எண்ணூறு, அறநூறுவா, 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 அறநூறுவா போய்கொண்டிருக்குள்ள அண்ணா. அறநூறு, அறுநூற்றி ஐம்பது, எழுநூற்றி ஐம்பது, எழுநூறுக்கு போயிருக்கு.
இது வேறயா?
ஐநூறா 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 ஐநூறு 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 இங்க கூடு.
அஞ்சூறுரூவா போகுது.
ஐநூறா ஐநூறா அதான் உங்களை கத்துறோம்.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா போகுது. இவ்வளோ மீனும் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறு சொல்லுங்க. ஆயிரத்தி ஐநூறு அட விலையை கேக்குற.
இவ்வளவு மீனும் ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரமா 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 மதன் மதன் ஆயிரமா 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 நூறா நூறு இருநூறா இருநூறா இருநூறு ஆயிரத்தி இருநூறா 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 இருநூறு இருநூறு இருநூறா இருநூறா ஆயிரத்தி இருநூறா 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 இருநூறு இருநூறு இருநூறா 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 ஆயிரத்தி இருநூறு.
இந்த ஆயிரம் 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 ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு.
எண்ணூறா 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 எண்ணூறு எண்ணூறு எண்ணூறா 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 எண்ணூறு எண்ணூறு எண்ணூறா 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 நூறு ரூபாய் இல்லையா?
கனவாய் எண்ணூறு. இவ்வளவு இவ்வளவு எண்ணூறு.
எவ்வளவு கேள்வி? ஆயிரத்தி இருநூறு என்ன? மூவாயிரத்தி நூறா மூவாயிரத்தி நூறா இருநூறு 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 இருநூறு.
சந்தையில் மீன்களின் விலை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். குருநகர் மீன் சந்தையில் மீன்கள் மலிவாக இருக்கின்றது. நீங்களும் மீன்களை கொள்வனவு செய்ய விரும்பின் குருநகர் மீன் சந்தைக்கு வாருங்கள். குருநகர் மீன் சந்தைக்கு வந்து கிலோ முந்நூறு, நானூறு, அஞ்சூறு ரூபாய்க்கெல்லாம் ஒரு கிலோ மீன்களை கொள்வனவு செய்ய முடியும். வெளியில் ஆயிரம் ரூபாய் விற்கின்ற மீன் ஒரு கிலோ இங்கு முந்நூறு ரூபாய்க்கு கூட கொள்வனவு செய்யக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே வெளியில் அதிக விலைகளை கொடுத்து மீன் வாங்குவதை விட இங்கு வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மீன் வாங்கினால் கூட மூன்று நான்கு நாட்கள் வீட்டு பாவனைக்கு வைத்து பாவிக்க முடியும். ஆகவே மீன் பிரியர்களே, மீன் கொள்வனவு செய்ய விரும்பின் குருநகர் மீன் சந்தைக்கு வாருங்கள். குருநகர் மீன் சந்தையில் மீன்களை கொள்வனவு செய்யுங்கள். உங்களுக்கு தேவையான அளவு மீன்களை விரும்பியவாறு கொள்வனவு செய்ய முடியும்.
Thamilarin Arasiyal Kural யூடியூப் சேனல் உருவாக்கத்திற்கும் அதன் வளர்ச்சிக்கும் உங்கள் ஆதரவினையும் பங்களிப்பினையும் எதிர்பார்க்கின்றோம். இது எமது இனத்தின் உரிமைக்கும் விடுதலைக்குமான ஊடகத் தளமாகும். இவ்தளத்தினை பின்தொடருமாறும் Thamilarin Arasiyal Kural யூடியூப் தள குழுவில் இணைந்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் எமது குழுவில் இணைந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். அதேவேளை பெல்வட்டினையும் அமர்த்துங்கள். அப்பொழுது எமது பதிவுகள் குறும் செய்தியாக தங்களை வந்தடையும். எமது தளத்தினை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அறிமுகம் செய்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் s.sasikaran.